விவசாயத்தில் ஆராய்ச்சி தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க துணை ஜனாதிபதி தன்கர் வேண்டுகோள். இந்தியாவின் பொருளாதாரம் 2047-ல் 30 டிரில்லியன் டாலரை எட்டும் எனவும் அதனை அடைய கல்வி நிறுவனங்கள் விவசாயிகளுடன் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். ஊட்டி ராஜ்பவனில் ஆளுநர் RN Ravi நடத்திய துணை வேந்தர்களுக்கான மாநாட்டை கடந்த 25ஆம் தேதி துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் தொடங்கி வைத்தார். மாநாடு நேற்று முன்தினம் மாலையுடன் நிறைவடைந்தது. இதில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் பேசியதாவது: விவசாயிகள் செழிப்பாக இருக்க வேளாண் பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்கள் உதவ வேண்டும். விவசாயிகள் வெறும் உற்பத்தியாளராக இல்லாமல் தங்களது விளைபொருட்களை சந்தைப்படுத்த வேண்டும். விவசாயிகள் மதிப்பூட்டப்பட்ட பொருட்களை தயாரித்து வர்த்தகர்களாக மாறி தொழில் முனைவோராக வேண்டும். விவசாயத்தில் ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இந்தியாவின் உணவு தேவைக்கு முக்கிய பங்களிப்பை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அளித்து வருகிறது. மொத்த மக்கள் தொகையில் 46% விவசாயிகள் உள்ளனர். ஆனால் விவசாயம் உள்நாட்டு உற்பத்தியில் வெறும் 16% மட்டுமே உள்ளது. இந்தியாவின் பொருளாதாரம் 2047-ல் 30 டிரில்லியன் டாலர்களாக எட்டுவது என்பது விக்சித் பாரத்தின் நோக்கம். இதனை அடைய கல்வி நிறுவனங்கள் விவசாயிகளுடன் ஒருங்கிணைந்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறினார்.